ஆனால் எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறள் மூளை மொழி எல்லாம் எடுத்துச் சென்று இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை தாங்கள் கற்பது மட்டுமல்ல இது போன்ற பொது வந்து மக்களுக்கும் திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறளுடைய பயன் எடுத்துச் சொல்றாங்க அதனால இந்த நிகழ்வுல பங்கேற்றதை என்னுடைய பாகியமாக பெருமையாக கருதுகின்றேன் நண்பர்களுக்கு அடுத்து கேள்வி பாஜக மாநில தலைவர் தொடர்பாக வந்து

அண்ணன் ஹெச்ராஜ் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் குன்னார் அவர்களாக இருக்கட்டும் தமிழிசை அக்காவாக இருக்கட்டும் எங்களுடைய ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பாதையில் எடுத்துச் சென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் அதனால் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன் எந்த விஷயத்தில் ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் அது இல்லை எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த தருத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கு அந்த வேலையாள் விவகாரத்தில் திருமாவுளர் என்று கூட அவர் இந்த மாதிரி தமிழர் செயல்பட்டது ஒரு கருத்து ஏன்னா இன்னைக்கு திமுக என்றாலே ஒரு ட்ராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவேன் இன்றைக்கி வேங்கேவைகள் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை எழுதியிருக்கக்கூடிய அந்த கதை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய கதை திரைக்கதை வசனத்தை மிஞ்சக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக கிடையாது யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அதிலே ஒருவன் இந்த மாதிரி நாங்கள் கலக்கப்பூர்ன்னு பேசினாங்க அதை செய்து காட்டுவதற்காக அவங்க செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களாக இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு ததை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்க வயலில் காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ்ஷீட்டை நாங்கள் பார்க்குறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயமில்லை என்றால் எதற்காக சிபிஐ என்று கூறிய இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழக்கில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐக்கு பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க உண்மையாலும் வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அதை கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கலாம் எதிர்கட்சிகள் வேங்கை வயல் இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கலாம் அப்ப யாருடைய கண்ணை துடைப்பதற்காக இது போன்ற போலீஸ் தரமான செயல் திமுக அரசு ஈடுபட்டு இருக்கின்றார் என்பதை அவர்கள் தான் தெளிவுபடுத்தும் கூட்டணி தொடர்பான பேசினாலே போதும் நாங்க பண்ணிருக்காரு ரைடு அப்படின்றது நைனாரண் எந்த அதிகாரம் இல்லைன்னா இல்லை திருப்பூரில் வந்து அரசு விழாக்களில் வந்து இந்துக்களையும் ஆர்எஸ்எஸும் இழிவுபடுத்தியே பேசிட்டு இருக்காங்க அதை பற்றி உங்களுடைய கருத்து நான் திருப்பூர் அரசு விழாக்கள் நான் புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா காந்தியை கொண்டது ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க அது எப்படி பார்க்குறீங்க இன்னைக்கு திமுகவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காமல் இருக்கணும் திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுக திமுக மக்கள் பிரதிநிதியோ ஆர் எஸ் எஸ் தான் காந்தியை கொன்றாங்க அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் ஆனால் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய அரசு விழாவில் அரசு விழாவில் யாரு பேசினாங்க சில பேருக்கு என்னன்னாங்கன்னு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதில் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேருக்கு இருக்கு சர்ச்சைக்குரிய கருத்து நீங்க சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தல எனக்கு தமிழகத்தில் எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சி ஏன்னா மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம் சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசுனா மீடியால ஒரு ஊரம் பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னு நம்புறாங்க அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்ல போவது கிடையாது